இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபுல்லாக காமெடியாக இருக்கும், நடுவில் கொஞ்சம் எமோஷ்னல், அதுக்கப்புறம் என்னடா வீடியோ, சீ இதெல்லாம் ஒரு வீடியோவா, ரொம்ப போராக இருக்குது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஒரு ரிவெஞ்ச், மிகப்பெரிய ஃபைட். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். பை the way start பண்ணிடலாம். நல்ல வேலை யாரும் பா நல்ல வேலை யாரும் பார்க்கல. இப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கே. கழுவெல்லாம் வேணாம், நம்ம போவோம். யாராவது ஒரு இழுச்சு வாங்கி கிடைப்பான். நம்ம கழுவவே இல்லை, போய் ஊர் மக்களுடைய சட்டில் தொடச்சிடலாமா? Just fun for life. அண்ணா அண்ணா இந்த இந்தாங்க, நன்றி அண்ணா. அண்ணா நீங்களும் நீங்களும் உங்கள் சட்டு உங்கள் சட்டு.
என்னடா நீ ஒண்ணு சொல்லலனா நீ என்ன பண்ணிருவியா? என்னடா என் சட்டில தொடச்ச நீ? என்னடா ஒரு நாத்தம், என்னடா பண்ணிட்டு வந்த நீ? சொல்ற இல்லனா வர்ற மாதிரி நடந்துருண்டா.
அதுவா, அது நான் பாத்ரூம் போனேன்னா கழுவாமலேயே உங்கள் சட்டில் வந்து தொடச்சிட்டேனே.
அட நாரப்பா இல்ல நீ என்னடா இப்படி பண்ற? இதுக்காக தான் ஒண்ணு அடிக்கடி நாங்க அடிக்கிறது. பைத்தியக்கார எல்லாரும் சேர்ந்து இவன் அடிங்கடா.
தூங்கி தூங்கி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அச்சி நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, என்னடா பிஜிஎம் போடுற நீ? இப்போ பாரு இப்போ பாரு, வேற லெவல் ஃபீல் பிஜிஎம் போடு, வேற லெவல் ஃபீலான ஒரு பிஜிஎம் போடு. இப்போ நடக்கிறது வேற பார்ப்பீங்க. ஊர் மக்களே ஊர் மக்களே, அண்ணா ஐயா தாத்தா யார் வந்துருக்கீங்களா? சித்தப்பா சீக்கிரம் இங்க வாங்க, சீக்கிரம் இங்க வாங்க. இங்க ஒரு சிங்கம் ஒரு சிங்கம் ஒரு சிங்கம் வந்துச்சு, ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு, யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. அதோ அந்த சைடு தான் ஒரு சிங்கம் போச்சு, சீக்கிரம் வாங்க. என்னாச்சு? ஐயோ என்னாச்சு என்னாச்சு?
ஏல தம்பி, என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு உனக்கு? இங்க ஒரு நான் உன் தாத்தா மாதிரி தானே இருக்கேன். சொல்ற என்னடா ஆச்சு? எங்கடா சிங்கம்? என்னடா ஆச்சு?
போடா சொட்ட.
ஏல தம்பி, வயசுக்கு கொஞ்சமாவது மரியாதை கூடல. நாங்க ஒத்துக்கிறோம், உனக்கு கொஞ்சம் மென்டல் பிடிச்சிருக்கு, உனக்கு கொஞ்சம் அறிவு இல்லை, அதுக்குன்னு இப்படியாடா? சரி சிங்கம் எங்க அதையாவது சொல்றா. நம்ம ஊருடா இது.
சிங்கமா அப்படின்னா நான் சும்மா பொய் சொன்னேன்.
இவனோட அதை தொலையா போச்சு. எல்லாரும் சேர்ந்து அடிங்க.
அம்மா அம்மா அடிங்க அடிங்க அடிங்க.
என்னடா இவன் ஓவரா பண்ற?
ஆமா ஆமா இவனோட ஒரு
எல்லாரும் சேர்ந்து அடிங்கடா, அடிங்கடா, எல்லாரும் சேர்ந்து அடிங்க, துரத்தி பிடிச்சி அடிங்கடா.
வா வா வந்து புடி வந்து புடி. உங்களை மாதிரி உங்க கால் கை எல்லாமே வயசாயிடுச்சியா கிழவே சொட்ட. இப்ப வீட்டுல உட்காந்து ரெஸ்ட் ஏறுறா போடா சொட்ட.
ஆ, சீக்கிரமாக போகணுமே. ஐயோ, இங்கே இங்கே இங்கேயே உட்காந்துக்குவோம், இங்கேயே போவோம் நம்ம. ஆ ஆ, இப்போ நல்லா இருக்கு, நல்ல வேலை யாரும் பார்க்கல. ஏய் ஏய், one minute one minute, pant போடு. யார் அது? ஆ, அவ்வளோ பெரிய வண்டி. இந்த வண்டி எனக்கு வேணும், இந்த வண்டி எனக்கு வேணும். நான் வண்டி பின்னாடி போவேன், எனக்கு வண்டி வேணும். ஏ நில்றா டேய், டேய் நில்றா, நான் வரேன்டா டேய். ஏ யாரே ஏமாத்த பார்க்குற? நான் வந்துட்டேன், வண்டி நான் திருடிட்டு போய்.
கண்ணா இங்க பாரு, நான் இப்ப என்ன சொல்றேங்கிறது நீ நல்லா கவனமா கேட்கணும். இப்பவே சொல்லிட்டேன். நம்ம இப்ப நான் என்ன சொல்ல வரேன், உனக்கு ஏதாவது புரியுதா?
ஐயா தலைவரே, எனக்கு எல்லாமே புரியுது தலைவரே.
அது சரி இருக்கட்டும். இப்ப நான் சொல்றது நல்லா கவனமா கேளு. நம்ம எல்லா இடத்துலயும் ஓட்டு கேட்டோம். இப்ப மிஞ்சம் இருக்கிறது அந்த காட்டுல ஷூ. அங்க போறோம், நம்ம ஓட்டு கேட்கிறோம். நம்ம தான் ஜெயிக்கணும், அந்த தகுதிக்கு நம்ம தான் ஜெயிக்கணும், ஓகேவா? நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் ட்ரக்ஸ் டீலிங், கஞ்சா கடத்தல், இந்த என்னதான் குடிப்பாங்க, ஆ சரக்கு எல்லாத்தையும் எல்லா டீலிங் நம்ம வாங்குறோம். நம்ம வாங்கினதுக்கு அப்புறம் நம்மளுக்கு பார்ட்டி கிடைப்பாங்க. அந்த பார்ட்டி வச்சு நம்ம ஒரு பார் ஓபன் பண்ணுவோம். அங்க டாடி மம்மி வீட்டில் இல்ல விளையாட போவோம். நம்ம விளையாட செம்ம சீனு காட்டுறோம். என்ன சொல்ற நீ?
இல்லை, இது நடக்கக்கூடாது, இது நடக்கக்கூடாது. நான் இப்போவே நான் இப்போவே என் ஊர் மக்கள்கிட்ட போய் சொல்லணும். நான் எல்லா விஷயத்தையும் எங்கள் ஊர் மக்கள்கிட்ட போய் சொல்லணும்.
டேய் டேய் டேய், நம்ம வண்டி நம்ம வண்டி ஏறா ஏறா நம்ம வண்டி. டேய் யாரோ திருடி போற, ஏறா வண்டி வண்டி ஏறா வண்டி ஏறா.
ஊர் மக்களே, ஊர் மக்களே, எல்லாரும் இங்கே வாங்க, சீக்கிரம் இங்கே வாங்க. அண்ணா, அண்ணி, சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, எல்லாரும் இங்கே வாங்க, எல்லாரும் இங்கே வாங்க, சீக்கிரமா ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், எல்லாரும் வாங்க.
ஏல பைத்தியக்கார, உனக்கு நல்லா ஆச்சு, திரும்பி வந்து கத்துற, என்ன திரும்பி சிங்க பாத்தியா? இந்த டைம் நாங்க ஏமாற மாட்டோம்டா. இந்த டைம் நீ ஏதாவது பண்ணாலும் உன்னை இதே இடத்துல அடிச்சு அடிச்சு துவைச்சிரும் பாத்துக்கோ.
ஐயோ இல்லை இல்லை, அடிக்காதீங்க அடிக்காதீங்க. இந்த இந்த டைம் நான் சிங்கலாக பார்க்கல, இந்த டைம் நான் பெரிய மிருகத்தை பார்த்தேன். வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு ஒருத்தன் வருவான், இப்போ வண்டியில் எடுத்துகிட்டு வருவான். அவ அவள் வந்து ஓட்டு கேட்பான், ஓட்டு நம்ம கொடுக்கக்கூடாது. அவ அவ மோசமானவ, ப்ளீஸ் யாரும் அவனுக்கு ஓட்டு கொடுக்காதீங்க. அவங்க பேசுகிறத நான் கேட்டேன், அவங்க அவங்க நம்மக்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு நம்மளே ஏமாத்திரு. நான் சொல்கிறது கேளுங்க, நான் பொய் சொல்லலை.
அச்சி பைத்தியக்கார பையில எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறது. நீ போடா இருந்து.
இல்லை இல்லை இல்லை, நான் காப்பாற்றணும். இது என்னோட ஊர், என்னத்த இருந்தாலும் இது என்னோட ஊர். நான் நான் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் வளர்ந்துருக்கேன். நான் காப்பாற்றணும், நான் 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 காப்பாற்றணும். ஓ வந்துட்டாங்களே, வேணாம், நான் நான் ஹலோ நில்லுங்க, நில்லுங்க. நான் நான் உங்களை இந்த ஊருக்கு ஊருக்கு வர விட மாட்டேன், இந்த ஊருக்கு வர விட மாட்டேன். நீங்கள் இங்கேருந்து போங்க ப்ளீஸ், இங்கேருந்து நீங்கள் போயிருங்க, நான் அடிச்சிருவேன் உங்களை.
ஏல தம்பி, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா?
நான் மிகப்பெரிய ஆளு. நான் நினைச்சோன்னே இதே இடத்துல இப்பவே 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 பாக்குறியா?
ப்ளீஸ், நீங்கள் சொல்கிறது நான் எல்லாமே கேட்டுட்டேன். நீங்கள் சொல்கிறது நான் எல்லாமே கேட்டிருக்கேன். டாடி மேம்.
என்னல நீ சு அமைதியாரு. யாருன்னு தெரியுமா? ஐயா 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 மன்னிச்சிரு ஐயா. இவ இவ கொஞ்சம் பைத்தியக்கார, சுத்த பைத்தியக்கார பையன் சார் இவன். இவன் கொஞ்சம் கொஞ்சம் நாளாவே இப்படிதான் சுத்துறான். அதை நீங்க கண்டுக்காதீங்க ஐயா. நீங்க வாங்க ஐயா, நீங்க சொல்லுங்க ஐயா. சோ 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 பைத்தியக்காரன். அச்சோ சோ, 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 ரொம்ப தமாச்சு தமாச்சு. சரி தம்பி, இங்க பாருல, நான் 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 இந்த டைம் ஜெயிக்கணும். அதுக்கு நீங்க உங்களுடைய ஆதரவை நீங்க கொடுக்கணும். நான் என்ன நீங்க ஜெயிக்க வைக்கணும். நான் ஜெயிச்சிட்டேன்னா இந்த ஊர்ல வண்டி, பஸ்ஸு, கரண்ட்டு, தண்ணி ஒண்ணு கூட விடாம நான் கொடுக்குறேன்.
வேணாம் வேணாம், யாரும் நம்பாதீங்க. இவன் போய் சொல்கிறான், இவன் போய் சொல்கிறான். இவன் ஜெயிச்சிட்டானா நம்மளை எல்லாத்தையும் அழிச்சிருவான், இந்த இடத்த அழிச்சிருவான். ப்ளீஸ் யாராவது கேளுங்க, நான் சொல்கிறது யாராவது கேளுங்களேன் ப்ளீஸ். இவன் போய் சொல்கிறான். என் ஊர் இது, நான் அழிக்க விட மாட்டேன். நான் நான் அழிக்க விட மாட்டேன். அண்ணா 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 அண்ணா, நீங்கள் ஓட்டு கொடுக்காதீங்கண்ணா. அண்ணா நீங்கள் அவங்களுக்கு ஓட்டு கொடு. யாராவது ஓட்டு அவருக்கு கொடுக்கக்கூடாது, யாரும் ஓட்டு கொடுக்கக்கூடாது. அண்ணா அண்ணா, நீங்கள் யாருக்குண்ணா ஓட்டு கொடுத்தீங்க? நான் யாருக்குண்ணா ஓட்டு கொடுத்தீங்க?
என் தலைவனுக்கு ஓட்டு கொடுத்தேன்.
ஓ நோ, நான் ஏன்னா அவருக்கு ஓட்டு கொடுத்தீங்க? நான் உனக்கு இவ்வளோ தெரியுறதா? அண்ணா அண்ணா அண்ணா, நீங்கள் யாருக்குண்ணா ஓட்டு கொடுத்தீங்க? நான் யாருக்குண்ணா ஓட்டு கொடுத்தீங்க?
என்னலாச்சு, என் தலைவனுக்கு தான் நான் ஓட்டு கொடுத்தேன்.
தப்பு, நான் தடுக்கணும். நான் இப்போவே ஏதாவது ஒன்று பண்ணணும். இல்லைண்ணா இல்லைண்ணா என் ஊர் நான் நான் இப்போ நான் யாருக்குண்ணா ஓட்டு கொடுத்தீங்க?
நான் தலைவனுக்கு ஓட்டு கொடுத்தேன்பா.
நோ நோ, டேய் டேய் தள்ளுறா த தள்ளுறா. ஓட்டு கொடுக்கக்கூடாது, யாரையும் ஓட்டு கொடுக்க விட மாட்டேன், யாரையும் விட மாட்டேன்.
இல்ல உனக்கு எவ்வளவு தெரியும் தான் நீ எங்களை ஓட்டு கொடுக்க விட மாட்டேன். என் தலைவனுக்கு என் ஓட்டு கொடுக்க விட மாட்டியா நீ? உனக்கு எவ்வளவு தெரியும் தான் நீ ஓட்டு கொடுக்கும் போது எங்களை வந்து அடிக்கிற?
ஏய், ஓட் கொடுக்கக்கூடாது. நான் நான் சொல்கிறேன்ல ஓட் கொடுக்கக்கூடாதுன்னு. ஆ, ஒரு டைம் சொன்னால் உங்களுக்கு கேட்காதா? கேட்காதா? ஓட் கொடுக்கக்கூடாது, ஓட் கொடுக்கக்கூடாது. நீங்கள்
ஏல என்ன பாக்குறீங்க? எல்லாரும் சேர்ந்து அடிக்கல இந்த பைத்தியக்காரனை.
வேணாம் வேணாம், என்னை யாரும் அடிக்காதீங்க ப்ளீஸ், என்ன அடிக்காதீங்க. நான் நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க. ஓட்டு ஓட்டு கொடுக்காதீங்க. அவ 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 நம்மளை சீட் பண்ணுவான், நம்மளுடைய நம்மளோட ஊரை வாங்கிடுவான். சொல்கிறது கேளுங்க.
ஏ நீ நீ இந்த ஊர்ல இருக்க கூடாது. நீ இந்த ஊரை விட்டு போயிரு. இல்ல நான் அடிச்சு சாவடிச்சு நீ இந்த ஊரை விட்டு வெளியே போ.
சரி, நான் நான் போயிடுறேன் போயிடுறேன்.
போ.
அப்புறமா நீங்கள் வருத்தப்படுவீங்க.
ஆ ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் மிஸ் பண்ணுவேன் உங்களை. Miss you guys.
Hello, so how are you guys? எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
யாரா நீ? என்னடா வேணும் உனக்கு? என்னடா கண்ணெல்லாம் கொண்டு வந்திருக்க? என்ன இவங்களை காப்பாத்த வந்தியா? இந்த ஊர் மக்களை காப்பாத்த வந்தியா நீ?
அட போயா, நான் என்னத்த இந்த ஊர் மக்களை காப்பாற்றுவேன்? நான் கிடைக்கிற சுத்த பைத்தியக்கார பையன் சார் நானே. இவங்களே சொன்னாங்க எனக்கு ஒரு டைமில், நான் சொன்னேன் நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு, யாரும் கேட்கல. இப்போ பாருங்க, படுப்பாவி பசங்க. அன்றைக்கே நான் சொன்னது நீங்கள் கேட்டிருந்தா இன்றைக்கி உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? ஆ, பை the வே, நீங்கள் ரொம்ப நல்லா பசங்க. நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க. இவங்க பண்ணுறதுக்கே இவங்களுக்கு இதான் வேணும், இன்னும் வேணும். சரி நான் வரேன்.
ஹெல்ப் ஹெல்ப் தம்பி காப்பாத்துடா.
நல்லா நல்லா வச்சு செய்யுங்க அண்ணா, நல்லா வச்சு செய்யுங்க, சரிங்களா? நான் வரட்டா? அது எப்படிடா என்னோடய ஊரை விட முடியும்? என் ஊருடா இது. என் ஊர் மக்கள் என்னத்த இருந்தாலும் அவங்க கூட நான் பிறந்து வளர்ந்த ஊர், விட்டுருவானே? நண்பா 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 நண்பா, இர்ரா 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 இர்ரா. நம்ம ஃப்ரெண்டே இருலாமா? நம்ம ஃப்ரெண்டே இருலாமா? என்ன சொல்கிறேன்? நான் எவ்வளோ பெரிய கேங்ஸ்டர், என்னை பார்த்து நீ பயப்பட மாட்டேற?
நீ கேங்ஸ்டரே இல்லை, நீ ஒரு பைத்தியக்காரன். எனக்கு நல்லா தெரியும், நீ ஒரு பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரனா? என்ன மோசமான பைத்தியக்காரன்.
டே சொட்ட.
அட தம்பி, நீ என்ன மன்னிச்சிருடா. நான் நான் என்ன சொல்றேன், நீ மன்னிச்சிரு.
ஐயோ, என்னை பார்த்து பயப்படுறானே. ஜாலியாக இருக்கு, ஜாலியாக இருக்கு. டேய் இரா இரா இரா, சுற்றுவேன். நீ இங்கிருந்து ஜம்ப் பண்ணு, நீ ஜம்ப் ஜம்ப் பண்ண. அந்த பயம் இருக்கணும். <laughs> நான் நானும் வரேன். இந்த வண்டி வண்டி வச்சு தானே நீ சீனை போடுற. இருறா. ஆ, இப்போ நல்லா இருக்கு பார்க்க. டேய் டேய், தள்ளுறா தள்ளுறா. ஈ ஈ இப்போ நல்லா இருக்கு, இப்போ நல்லா இருக்கு. இந்த ஊர் மக்கள் உங்களை வச்சு தண்ணி வச்சு சீனை போட்டால் இப்போ நீங்கள் வச்சு செஞ்சிருங்க, செஞ்சிருங்க, இவனை செஞ்சிருங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செஞ்சிருங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு சிரிப்பு கொஞ்சம் கூட வந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Because நான் இந்த வீடியோக்கு டப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரொம்ப சேடாக இருந்தேன். நான் சேடாக இருந்தும் நீங்கள் சிரிக்கிறீங்கன்னா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் இல்லையா?
நீங்களும் நிறைய ஸ்டோரி வச்சிருக்கீங்களா? நீங்களும் என் கூட பேசணும்னு ஆசைப்படுறீங்களா? ஒன்றுமே இல்லை, டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராமோட லிங்க் இருக்குது. டேரெக்டாக அங்கே போய் எனக்கு ஃபாலோ பண்ணிட்டு மெசேஜ் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற மெசேஜ்க்கான ரீப்ளை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது நாங்கள் போடுற எல்லா வீடியோ நீங்கள் பார்க்க முடியும்.